கேழ்வரகு அடை தாங்க செய்ய போகிறேன். அந்த கேழ்வரகுக்கு நம்ம முளை கட்டி வச்சுருந்த கேழ்வரகை மாவாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடயே முருங்கைக்கீரை, வெங்காயம், பச்சை மிளகா அரிஞ்சு போட்டாச்சு. அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு இப்போ நல்லா நம்ம மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை தனியாக செஞ்சு சாப்பிடல பிடிக்கல அப்படின்றவங்க இந்த மாதிரி கேழ்வரகு அடையில் சாப்பிட்டோன்னா நல்லாவே டேஸ்ட்டாகவே நல்லாவே இருக்கும். இது ட்ரை பண்ணி பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு கூட செஞ்சு கொடுத்து பாருங்கள். என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். நல்லா இருக்குது சொல்கிறாங்களா, இல்லை இது எனக்கு பிடிக்கவே இல்லை சொல்கிறாங்களா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது நம்ம வேறு மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இந்த மாவை நல்லா நம்ம பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைங்களாக மூணு உருண்டை எடுத்துக்கிட்டு கீழே மாவுக்கு தட்டுறதுக்கு வாழை இலை யூஸ் பண்ணலாம், இல்லை எண்ணெய் கவர் இருந்தால் யூஸ் பண்ணலாம். எல்லாத்த விட நல்லது துணியை நல்லா நனைச்சிட்டு அது மேலே தட்டினிங்கன்னா அழகாக வந்துடும். மெலிசாவும் வரும் நல்லா தட்டுறதுக்கு. தட்டி தோசைக்கல்லில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா செவக்க விட்டுட்டு திருப்பி மறுபடியும் எண்ணெய் ஊற்றி மறுபடியும் அந்த சைடும் நல்லா செவக்க விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.